பிரியத்துக்குரியவர்களே, சங்கீதம் பதினெட்டு இருபத்தி ஆறு. புனிதனுக்கு நீர் புனிதராகவும் மாறுபாடு உள்ளவனுக்கு நீர் மாறுபாடுகிறவனாகவும் தோன்றுவீர். நிறைய பேர் மாறுபாடு உள்ளவங்களா இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் பரிசுத்தவான்களை பார்த்தா, ஊழியக்காரங்களை பார்த்தா அவங்களுக்கு கேவலமாக இருக்கும். பல்ல கடிப்பாங்க. எவ்வளவு கேவலமாக பேச முடியுமோ அவ்வளவு கேவலமாக பேசுவாங்க. அவன் விளங்காதவன், ஐயோ அவன் அவ்வளோ மோசமானவன், அவன் பொம்பளை பொறுக்கி, அவன் அவ்வளோ காசை ஏமாத்திருக்கான், அவன் ஊழியத்துக்காக நீங்கள் போறீங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே அலைவாங்க. எந்த அளவு மொட்டை லெட்டர் எழுத முடியுமோ அவ்வளோ மொட்டை லெட்டர் எழுதுவாங்க. பிறருடைய வாழ்க்கையை கெடுக்கிறதாகவே அவங்க வாழ்க்கையை வச்சுருப்பாங்க. ஆனால் கடவுள் அவங்களுக்கு புனிதராக இருக்கணும்னு நினைப்பாங்க. தன்னை அவங்க புனிதராக நினச்சிக்குவாங்க. எனக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கணும், வெற்றி மேல் வெற்றியாக இருக்கணும்னு சொல்லி பகல் கனவு காண்பாங்க. அது எப்படிங்க இவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணிட்டு கடவுள் எல்லாருக்கும் எல்லாத்தையும் பார்க்காமலே இருப்பார்? அவர் என்ன செய்வார்? மண்டையிலே அடிப்பார், வியாதியை கொண்டு வருவார், பிரச்சனையை கொண்டு வருவார், அவமானங்களை கொண்டு வருவார், பிள்ளைகளை அடிப்பார். வாழ்க்கையில் எல்லா பக்கமும் வியாதியை கொண்டு வருவார், எல்லா பக்கமும் நெருக்கத்தை கொண்டு வருவார், ஒடுக்கத்தை கொண்டு வருவார், படுக்கையில தள்ளுவார். அப்பவும் அவங்க நான் புனிதன், எனக்கு ஏன் கடவுள் ஏன் புனிதனா இல்லைன்னு சொல்லி கடவுள்கிட்ட கோவப்படுவாங்க. ஆனால் கடவுளுக்கு பயந்து வாழ்ந்தோன்னு வைங்க, நம்ம வந்து கடவுளுக்கு பிரியமாக இருந்து ஊழியக்காரங்களை மதிச்சோன்னு வைங்க, கடவுள் நமக்கும் அப்படியே செய்வார். நமக்கு இறங்குவார், மனம் இறங்குவார். ஐயோ ஆண்டவரேன்னு கூப்பிட்டா இந்த இருக்கேம்மா, எனக்கு கவலைப்படாத, நான் உன்னை பார்த்து பாதுகாப்பேன், நான் உன்னை தப்பு வைப்பேன், தப்பு வைப்பார். எவ்வளவு தேவைனாலும் சந்திப்பார், எவ்வளவு வழினாலும் ஒரு வழியை உண்டாக்குவார், அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். நான் புனிதனாக இருந்தால் மாத்திரம்தான் கர்த்தர் நமக்கு புனிதனாக இருப்பார். மாறுபாடு உள்ளவனா இருந்தால் அப்படியே தான் இருப்பார் என்பதை புரிஞ்சுக்கிடுங்க.